வணக்கம் நண்பர்களே, BENJAMIN ACADEMY trading Tamil. Disclaimer, trading பண்ணதுக்கு நாம் ஆரம்பிக்கும்னா அதை கொஞ்சம் நல்லா கற்றுக்கிட்டு ஆரம்பிக்கிறது நல்லது. அதில் ரொம்ப முக்கியமானது டிசிப்ளின் ட்ரேடிங். இதில் எட்டு பாயிண்ட் நான் கொடுத்துருக்கேன். இதை கடைபிடித்தால் நீங்கள் ட்ரேடிங்களில் நல்ல முறையில் லாபம் சம்பாதிக்க முடியும் என்பதை நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புங்கள். எனக்கு தெரிந்தவற்றை உங்களுக்கு நான் சொல்கிறேன். கேஷ் மார்க்கெட், அதாவது கேபிட்டல் நான் முழுமையாக கொடுத்து ட்ரேடிங் பண்ணுவதுக்கு பேர் தான் கேஷ் மார்க்கெட். இதில் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறது எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட். இதை நீங்கள் சம்பாதித்து வைத்த சேமித்து வைத்த பணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி அதிகமான வருமானம் ஈட்ட இது ஒரு நல்ல வழி. நானும் இதை செய்து பார்த்திருக்கிறேன். நீங்களும் முடிந்தால் செய்து பாருங்கள். இது நாம் nsc இந்தியாவில் போய் அந்த எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட் எப்படி நாம் தேர்ந்தெடுப்பது என்பதை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். ப்ரௌசருக்கு வந்தீங்கன்னா nsc இந்தியாங்கிறத டைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இதில் market data equality S M E market இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா இதுக்கு பக்கத்தில் இருக்க பாருங்கள் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேட் ஃபண்ட். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே ஆல் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேட் ஃபண்டு வரும். இதில் ஒரு இரநூறுக்கு அதிகமான ஃபண்டுகள் இதில் இருக்கிறது. இந்த எக்ஸ்சேஞ்ச் ட்ரேட் ஃபண்டு என்பது என்னன்னா, nifty ஃபிஃப்டியோட குரூப்ஸ் ஃபிஃப்டி ஸ்டாக்ஸ் இருக்குது. அவங்களுடைய ஒரு group Nifty E T F, Nifty B Bs அப்படிங்கிற பேரில் இந்த ஒரு குரூப் ஆரம்பித்து அதில் நாம் இன்வெஸ்ட் பண்ணும்படி இது செய்யப்பட்டிருக்கிறது. இதில் போனீங்கன்னா இது பக்கத்தில் டவுன்லோட் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா எக்ஸல் சீட்டில் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுக்கு அதிகமான பங்குகள் இருக்கின்றது. எக்ஸ்சேஞ்ச் ட்ரேட் ஃபண்டுங்கிறது India investment funds that are traded on stock exchange much like individual stock. அதாவது இண்டிவிஜுவல் ஸ்டாக்கில் நாம் ட்ரேட் பண்ணோம். ஒரு குரூப் ஆஃப் ஸ்டாக் நேமில் இடிஎஃப் பீஸ் அப்படிங்கிறத ஒரு குரூப்பாக வச்சுருப்பாங்க. அதுக்கு பேர் தான் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட். இது nifty ஃபிஃப்டி, கோல்டு, சில்வர் இப்படின்னு பழைய பல நேம்களில் வைத்திருக்கிறார்கள். எக்ஸாம்பிளுக்காக silver E T F, silver BeES, silver E T F, Nifty BeES, Nifty E T F, gold E T F, gold BeES, இப்படி ஒரு ஆறு ஏழுன்னா நான் தேர்ந்தெடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அதில் ஒரு இரநூறு குரூப்ஸ் இருக்குது, இடிஎஃப் பீஸ் அப்படின்னு இருக்குது. உங்களுக்கு எது பிடித்தமானதோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இப்போ பார்த்தோன்னா நான் சரதாங்கிற ஃப வெப் போர்ட்டலுக்கு லாகின் பண்ணியிருக்கேன். இதில் ஒயிட் லிஸ்ட் இருக்குது. இந்த ஒயிட் லிஸ்ட்டில் போய் nifty nifty E T F nifty இது கொடுத்தோம்னா இதில் எப்படி ஆட் பண்ணிக்கலாம். அது மாதிரி nifty பீஸ் ஆட் பண்ணிங்கன்னா இந்த ஒயிட் லிஸ்ட்டில் இப்படி ஆட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா பாருங்கள், silver E T F, silver BeES, Nifty E T F, gold E T F, gold BeES, Nifty E T F, Nifty BeES, இப்படி ஒரு ஆறு ஏழுன்னு தெரியுது. இதெல்லாம் வந்து ஒரு பர்டிகுலர் கம்பெனியுடைய ஸ்டாக் இல்லை, அதாவது குரூப்ஸ் ஆஃப் கம்பெனியோட ஒரு ட்ரேடிங் ஸ்டாக். இதில் யார் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். வீக்லி, மந்த்லி இதுலேருந்து நம்ம பே அவுட் எடுக்க முடியும். இது நாம் இதுக்கு தான் நாம் என்ன செய்யணும்னா, இதை ஜிடி ஆர்டர் மூலம் நாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், மார்க்கெட் ஆர்டர்லையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜிடி ஆர்டராக தெரியும், ஜிடி கிரியேட் ஜிடி கொடுத்து பை சிங்கிள் உங்களுடைய குவான்டிட்டி எவ்வளோ வேணுமோ அதை கொடுத்து நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா உங்களுடைய மார்க்கெட் ரேட்னாலும் சரி, அதோட கம்மியானாலும் சரி, அந்த ரேட்டில் வந்து உங்களுக்கு பை பண்ணிக்கொள்ளும். அதுக்காக தான் நான் என்ன செய்யணும், ஜிடி ஆர்டரை கண்டிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள். இது சிம்பிளான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், லாஸ் ஆகாத ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். நீங்கள் நல்ல முறையில் உங்கள் சேமிப்பு பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண இது ஒரு சிறந்த வழி. நன்றி.